என் தங்க பிள்ளையே, இப்பொழுது உனக்கானவரை உன்னை தேடி வரச் செய்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நியாயம் உன்னருகில் இருக்கும் பொழுது நீ தவறு ஏதும் செய்யாமல் ஏன் மனம் குழம்பிக் கொண்டு இருக்கின்றாய்? தவறு செய்து விட்டேனோ என்று நீ அங்கு மனம் பதறிக் கொண்டிருப்பதை அறிந்துவிட்டுதான் என் பிள்ளையே, இது தவறு அல்ல, நீ தெரியாமலும் செய்ததல்ல, உன் பக்கம் அங்கு நியாயமாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. உன்னருகில் நான் இருக்கும் பொழுது நீ இந்த வாராகியை முழுமையாக நம்பிக்கொண்டு இருக்கும் பொழுது நான் உன்னை எப்படி தங்கமே வழி தடமாற விட்டு விடுவேனோ என்று எண்ணிக்கொள்கிறாய். நீ சரியாக சரியான பாதையில் வழித்தடம் மாறாமல் உன் இலக்கு மாறாமல் உனக்கான விஷயத்தை செய்து கொண்டு இருக்கும் பொழுது சில நபர்களால் உன் மனதை இடைஞ்சல் பண்ணுகின்ற அளவுக்கு அங்கு காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த காரியத்தினாலும் செயலாலும் உனக்கானவர் உன்னை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டாரே என்று மன வருத்தமும் அங்கு இருந்து கொண்டு இருக்கின்றது. இப்பொழுது அத்தனை தடங்கல்களையும் நீ தாண்டி வந்து விட்டாய். உன் தடைக்கல்லை படிக்கல்லாக மாற்றி வெற்றியின் படிக்கட்டுகளில் ஏற ஆரம்பித்து விட்டாய். இனி போக போக பார், உன் வாழ்க்கையில் என்ன நினைத்தாயோ அதை நடப்பதற்கான அத்தனை அருளையும் ஆசியும் இந்த வாராகி கொடுப்பதற்கு இருக்கின்றேன் என்பதை நீ முழுமையாக உணரப்போகிறாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அதை சர்வ நிச்சயமாக நான் நடத்தி தரப்போகிறேன். அதற்காக உனக்கு நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, அது சரியில்லை, என்னை சுற்றி இருப்பவர்கள் சரியில்லை என்றெல்லாம் நீ மற்றவர்கள் மீது வீண் பழியை போட்டுக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் உன் வாழ்க்கையை தீர்மானிப்பது நீயாக இருக்கும் பொழுது, உன் முடிவை எடுக்கப் போவதும் நீயாக இருக்கும் பொழுது, அந்த வெற்றி தோல்வியும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தையும் நீ வளர்த்து கொள்ள வேண்டுமல்லவா? நீ எப்படி வெற்றி வரும் பொழுது உன் மனதை அங்கு சந்தோஷப்படுத்தி கொள்கிறாயோ, உன் மனதை ஆரவாரப்படுத்தி கொள்கிறாயோ, அதே போலத்தான் தோல்விகள் வந்தாலும் பக்குவப்படுத்த நீ அங்கு உன் மனதை சமநிலைப்படுத்த வேண்டும். யார் ஒருவருக்காகவோ உன் வாழ்க்கையை விட்டுவிட்டேன் வந்து எண்ணத்தை சொல்ல வேண்டாம். அதையும் தாண்டி உன் வாழ்க்கையை வாழ்வதற்கான நல்லெண்ணத்தையும் தூய்மையான குணத்தோடும் என் பிள்ளைகள் அமர்ந்திருக்கும் பொழுது நான் யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்கப் போவதில்லை. மாறாக என் நம்பிக்கையை இழக்கப் போவதில்லை என்பதில் உறுதியாகவும் தீர்க்கமாகவும் இரு. என் தங்கமே, யார் வேண்டுமானாலும் உன்னை சுற்றி என்ன வேண்டுமானாலும் எதிர்மறை கருத்துக்களை தூவிவிட்டு போகட்டும்.
கடலில் கல் எறிவதால் அந்த விமர்சனத்தை தாங்கிக் கொண்டு நீ வாழ வேண்டும் என்ற நம்பிக்கையில் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். கல் எறிவதனால் கல் என்ன கடலில் விழுந்தவுடன் கரைந்து விடுமா? இல்லைதானே. அல்லது கரை ஒதுங்கி விடுமோ என்று நினைத்து விட்டார்களோ? இல்லை என் தங்க பிள்ளையே, உன் மனதில் எப்படி காயப்படுத்தினார்கள் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏனென்றால் அந்த விமர்சனங்களை உன் மீது வைத்து விட்டால் உன் காரியங்கள் தடைப்பட்டு விடும். நீ பிடித்த விஷயத்தை செய்யாமல் இருப்பாய். அதன் மூலம் உனக்கான விஷயத்தில் நீ அங்கு ஓரம் கட்டப்படுவாய். உன்னை எங்கு உயர்த்தப்பட வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டு இருந்தாயோ அங்கே நீயாகவே தரம் தாழ்ந்து விடுவாய் என்று உன் துரோகிகளும் உன்னை அவமானப்படுத்தியவர்களும் அல்லவா அங்கு உன்னை வீழ்த்த அங்கு இந்த ஆயுதத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். உன் மனதை எப்படியாவது நோகடித்து விட்டால், உன் மனதை எப்படியாவது சிதைத்து விட்டால் உன் வாழ்க்கையின் நிலை மாறிவிடும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இந்த தாயானவள் அத்தனையும் தாண்டி உனக்கான வாழ்க்கையை நான் அங்கு காண்பிப்பதற்காக வந்திருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ யாருக்காக அங்கு காத்திருந்தாயோ இப்பொழுது அந்த நிலை மாறி உனக்காக சில விஷயங்கள் உன்னை தேடி வரப்போகிறது. உன் முடிவுகளை தாண்டி நீ அங்கே வாழ்க்கையில் எப்படித்தான் ஜெயிக்கப் போகிறாய் என்று மற்றவர்கள் உன்னை வியப்பாகவே பார்த்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுதும் அந்த வியப்பை உன் வாழ்க்கையில் வலம் வரத்தான் போகிறது. நீ எங்கே தரம் உயர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அந்த இடத்தில் உன்னை எப்படியாவது கீழே தள்ளிவிடலாம் என்று உன்னை சுற்றியிருப்பவர்கள் நினைத்து கொண்டு இருக்கும் வேளையில் யாருமே எதிர்பாராத வகையில் உன் வாழ்க்கை நிலைமை மாறி அங்கு நீ பிரம்மாண்டத்தை பார்ப்பதற்கான நிலையை உருவாக்கிவிட்டேன். இப்பொழுது உனக்கான சந்தோஷமும் உனக்கான மகிழ்வான தருணமும் உன்னை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது மற்றவர்கள் சொன்ன எதிர்மறை கருத்துக்களை எல்லாம் உன் மனதோடு வைத்து கொள்ளாதே. இதுவும் கடந்து போகத்தான் போகிறது. என் வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு மிக பெரும் உத்வேகத்தை அதிலிருந்து தான் பெறப்போகிறேன். அதிலிருந்து தான் என் தவறுகளை நான் சரி செய்ய போகிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள். அதன் மாறாக இது என்னுடைய மனதில் இருந்து கொண்டே இருக்கின்றதே, இந்த பழியை எப்படி தீர்த்து கொள்ளப் போகிறேன் என்றெல்லாம் நீ எண்ணிக்கொண்டு இருக்காதே. என் தங்கமே, அத்தனைகள் வழிகளையும் தாண்டி உன் மனதிற்குள் நீ எந்த சுமைகளையும் எந்த பாரங்களையும் சுமந்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். நடப்பதை யாவையும் பொறுத்திருந்து பார். நிதானம் கொள், அமைதி கொள். ஏனென்றால் உன் முடிவின் வழியை நான் அல்லவா அறிவித்திருக்கின்றேன். உன் முடிவை இங்கு எப்படி எதை நோக்கி செல்ல வேண்டும் என்று நான் அல்லவா தீர்மானித்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் மனதோடு இருக்கின்ற காயத்திற்கும் ரணத்திற்கும் தீர்வாக மட்டுமல்ல, மருந்தாகவும் இந்த வாராகி வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உன்னை புரிந்து கொண்டவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏனென்றால் அங்கு காலத்திற்கேற்ப காரியத்திற்கு ஏற்ப சூழ்நிலைகள் மாறும் பொழுது அவர்களின் மனநிலையும் மாறிக்கொண்டுதான் இருக்கின்றது. அந்த மனநிலையை நீ எப்படி கையாளுகிறாய், அவர்களை எப்படி உன் வாழ்க்கையிலிருந்து அங்கு சில சமயம் நகர்த்த வேண்டிய சூழ்நிலையும் வந்து கொண்டுதான் இருக்கும். அதற்காக நீ சற்றும் தயங்கி விடாதே. ஏனென்றால் அவர்கள் உன்னருகில் இருந்தால் உன் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கும் பொழுது அவர்களை விலக்கிவிட்டு வைப்பதுதானே சால சிறந்ததாக இருக்கப் போகிறது. என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற இந்த ஏக்கத்தையும் தாக்கத்தையும் நான் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு முடிவினை உன் மூலமாக நான் எடுக்க வைக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயமும் என் அனுமதியோடு நடைபெற்று கொண்டு இருக்கும் பொழுது நீ நல்லதை நல்லபடியாகத்தான் செய்து கொண்டிருக்கின்றாய் என்பதில் முழுமையாக நம்பு. இந்த தாயை நீ நம்பிய பிறகு நீ மனம் வருந்தவே வேண்டாம், மனம் கலங்கவே வேண்டாம். எத்தனை எத்தனை சோகத்திற்கும் இடையிலும் உன் வாழ்க்கையை வாழ்வதற்கான எல்லா நிலையையும் இந்த வாராகி உனக்கு உருவாக்கி கொண்டு இருக்கும் பொழுது எனக்கு மட்டும் அது கிடைக்கவில்லை, இது கிடைக்கவில்லை என்றெல்லாம் நீ யோசிக்காதே. உனக்கு யாருக்குமே கிடைக்காத ஒரு அரிய வாய்ப்பினைத்தான் தர வந்திருக்கின்றேன். அதுதான் உன் கையிலும் ஒப்படைத்திருக்கின்றேன். உன்னிடம் இல்லாதது அங்கு மற்றவர்களிடம் இருக்கலாம், மற்றவர்களிடம் இருப்பது உன்னிடம் இல்லாமல் இருக்கலாம். இதையும் தாண்டி உன் வாழ்க்கையை நீ எப்படி அங்கு மனம் நிலையோடு அங்கு கையாண்டு உன் வெற்றியை பெறப்போகிறாய் என்பதில்தான் உன் வெற்றி இருக்கிறது. உன் எண்ணத்தின் தேடலே, உன் திருப்தியின் தேடலே உன் வெற்றியை தீர்மானிக்கிறது. நிச்சயமாக நீ வெற்றி பெறத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு இரு. ஓம் வராகி தாயே போற்றி.